ஹண்ட்ரட் பர்சன்ட்ல ஒரு கேஸ்டிங் கால்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கேஸ்டிங் கால் இருந்தால் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஏமாத்துறவங்க தான் இருக்காங்க, ஃப்ராட்.
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா?
இது எதுக்கு நான் வந்து சான்ஸ் வாங்கி கொடுக்குறேன் உங்களுக்கு, நான் இது பண்றேன் அது பண்றேன் செட்டில் பண்றேன், அதெல்லாம் தேவையில்லாத டாக்ஸ் இல்லையா? மீடியானா அந்த நம்ம மீடியா பத்தி மட்டும் தான் பேசணும். ரோல் இருக்கா இல்லையா அது ஓப்பனாக சொல்லிடணும். நம்ம வந்து நடிச்சா ஹீரோயினா தான் நடிக்கணும், ஹீரோவா தான் நடிக்கணும் அப்படின்னு யாருக்குமே அமையாது. See zero point one percent தான் மேபி ஒரு லக்கில் வந்து ஏதாச்சும் ரெக்கமெண்ட்ல யாராச்சும் ரெஃபர் பண்ணால் அப்படி நடக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணாதான் அது வந்து நமக்கு நல்லா இருக்கும். பப்ளிக் பார்த்தீங்கன்னா பப்ளிக் வந்து நான்சென்ஸாக வந்து நடந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களே ஒரு பேர் வச்சுட்டு அதுக்கு வந்து அவங்களே வந்து அவ்வளோ ரியாக்ட் பண்ணிட்டு தேவையில்லாமல் வந்து சோஷியல் மீடியா மீடியா சைட்லாம் வந்து ரொம்ப சீப்பாக இப்போ போயிட்டு இருக்காங்க. ஆள் ஆளுக்கு மைக்கை தூக்கிட்டு. ஸோ அந்த சேனல் பேர் நான் சொல்ல விரும்பலை. ஸோ நிறைய பேர் வந்து அந்த சேனல்ஸை கேவலமாக பேசுகிறாங்க. அந்த சேனல்ஸ் தான் வந்து வர ரீல்ஸ்க்கு அந்த இது எல்லாத்துக்குமே வந்து சப்போர்ட் பண்ணிட்டு ப்ரொமோஷன் பண்ணிட்டு அவங்கள ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க.
ப்ரொமோஷன் பண்றாங்க.
பண்ணுற வீடியோஸ்க்கெல்லாம் இவ்வளோ வியூஸ் போகுது, இவ்வளோ லைக்ஸ் போகுது, சப்போர்ட் இருக்குது. சரி அவங்கள தூக்கி இன்டர்வியூ எடுத்துட்டு அவங்கள டாப்ல தூக்கி விடலாமே. மீடியா சைடு வந்து என்ன நல்லவும் காட்டுவாங்க கெட்டதும் காட்டுவாங்க.
இது மூலியமா காசு சம்பாதிக்கிறாங்க, கெட்டதும் காட்டுவாங்க.
ஸோ அவங்களுக்கு தேவை ஒரு ப்ரொமோ, அவங்களோட சேனல் வந்து இப்படி ஆகணும் அப்படி ஆகணும்னு சொல்லி.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். எஸ், இன்னைக்கு நம்ம கூட பார்த்தீங்கன்னா the most gorgeous beautiful the ஹோஸ்ட்னு கூட சொல்லலாம், த சீரியல் ஆக்ட்ரஸ்னு கூட சொல்லலாம், அதை தாண்டி வந்துட்டு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்னு கூட சொல்லலாம். It's none other than நம்மளோட the bro. What's up bro? Aisha bro, வணக்கம் bro.
ஹாய் வணக்கம்.
How are you bro?
Yes, I'm always great. எப்படி இருக்கீங்க நீங்க?
நல்லா இருக்கீங்க ப்ரோ. பிங்க் கலர் போட்டிருக்கீங்க, உங்க பேர்ல வேணா இங்க் போடவா?
ஏன் ப்ரோ ஸ்டார்டிங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
எக்ஸாக்ட்லி ப்ரோ. ப்ரோ நம்ம ப்ரோ ஜோன் ப்ரோ, நம்ம ஃப்ளர்ட் எல்லாம் பண்ண மாட்டோம் தெரியும்ல, you know right?
யா yeah bro தெரியும், எப்போ நம்ம இழுத்து விடுவோம் என்னன்னு தெரியாதுல்ல.
ஸோ சொல்லுங்க ஆயிஷா ப்ரோ, இப்போதைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு இண்டஸ்ட்ரி உள்ளால வரணும், மாடலிங் ஃபீல்டுக்குள்ளால வரணும், as well as social media இன்ஃப்ளூயன்சராக இருக்கிற எல்லாருக்குமே வந்துட்டு ஆசையாக இருக்கும். ஆயிஷா அப்படின்னா என்ன? லைக் நீங்கள் எப்படி இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளால வந்தீங்க?
ஆக்சுவலி எல்லாருக்குமே இருக்கிற ஆசை தான் எனக்கும் வந்துச்சு, சரி மீடியாக்குள்ளே வரலாம் அப்படின்னு. ஸோ எடுத்ததும் வந்து என்ன அப்ரோச் பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு ஆல்பம் சாங் இருக்கும், அந்த மாதிரி ஷார்ட் ஃபிலிம்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நானும் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் வந்து ரிலீஸும் ஆயிருக்கு, ரிலீஸ் ஆகாமையும் இருந்திருக்கு. அதே மாதிரி ஆல்பம் சாங்ஸும் ரிலீஸ் ஆயிருக்கு, ஆகாமல் இருந்திருக்கு. ஸோ அதெல்லாமே வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே சரி ஒர்க் அவுட் ஆகாதுன்னு சொல்லிது அதுக்கப்புறமா தான் ஆங்கரிங் வந்து ட்ரை பண்ணேன். ஸோ எடுத்ததும் எல்லாமே எனக்கு பிக் சேனல்ஸில் தான் ஆங்கரிங் கிடச்சிது. கொஞ்ச நாள் ஃப்ரீலான்ஸ் விஜேவாக இருந்தேன். அதுக்கப்புறமா ரொம்ப உங்களுக்கே தெரியும்ல, நம்ம ஒரே சேனலில் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஒரே சேனலில் ரொம்ப நாளாக ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ நான் ஃப்ரீலான்ஸ் விஜேவாக இருக்கேன். ஸோ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வந்துட்டுருக்கு. ஸோ we have to டிசைட்ல எது வேணும் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறமா சீரியல்ஸில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பித்தேன். அப்படியே மூவிஸ், வெப் சீரிஸ் அப்படியே போயிட்டுருக்கு. இப்போ ஒரு டூ இயர்ஸாக கேப் விட்டுருக்கேன் மீடியா.
எல்லாத்துலேயுமே கான்சென்ட்ரேட் பண்ணுறீங்க, கொஞ்சம் என் ஹார்ட்லேயும் கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்ல.
பண்ணலாம் ப்ரோ, நிறைய பேர் ஹார்ட்ல கான்சென்ட்ரேட் பண்ணோம்.
ஹார்ட் ஓ ப்ரோ, அந்த நிறைய பேர்ல நான் ஒருத்தன் இல்லை, உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
ஸோ நீங்க ஆல்வேஸ் ப்ரோ, நம்ம வந்து என்னைக்குமே பழச மறக்க கூடாது இல்லையா?
Exactly bro. So அதே மாதிரி அஹ், இப்போ வந்துட்டு ஒரு சில பேர் வந்துட்டு மாடலிங் ஃபீல்டுக்குள்ளால வரணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்கல்ல. நீங்கள் ஒரு மாடலாக இருந்திருக்கீங்க, நிறைய பேஜெண்ட் எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, நிறைய ஷோஸ் எல்லாம் பண்ணியிருக்கீங்க.
ஆமா. ம்
ஸோ இந்த மாடலிங் ஃபீல்டுனா என்ன, இப்போ இதுக்குள்ளால வரணும்னா எப்படியெல்லாம் அப்ரோச் இருக்கும்?
மாடலிங் ஃபீல்டு வந்து கேர்ள்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னோட சஜஸ்ட் பண்றேன்னா நிறைய ஃப்ராட்ஸ் தான் இருக்காங்க இதில். இந்த ஏஜென்சி கம்பெனியாக இருக்கட்டும், ஏஜென்ட்ஸாக இருக்கட்டும். ஸோ நம்ம வந்து சான்ஸ் வாங்கி கொடுக்குறோம், அந்த மாதிரி நீங்கள் வந்து ஆடிஷன்ஸ் அட்டன் பண்ணுங்க. சும்மா இஷ்டத்துக்கு எல்லாருமே வந்து இப்போல்லாம் உங்களுக்கே தெரியும், அஹ் சும்மா பேசணுன்றதுக்காக லைக் மீடியா சைடில் இருக்கட்டும், அஹ் இந்த மாதிரி ஆல்பம் சாங் பண்ணுறீங்களா, ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணுறீங்களா, உங்களுக்கு நாங்கள் வந்து சான்ஸ் வாங்கி தரோம், அதெல்லாம் நிறைய பேர் இந்த மாதிரி ஃப்ராடாக கிளம்பியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி போய் தப்பாக விழாமல் கேர்ள்ஸ்க்கு நல்லா யார் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களோ ரெக்கமெண்டில் போகிறது எனக்கு தெரிஞ்சு நல்லது. யாருன்னு தெரியாமல் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட்ஸ் அது அந்த மாதிரி போக வேண்டாம். ஏன்னா இப்போ எல்லாருமே உங்களுக்கே தெரியும், ஆல்பம் சாங் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஷார்ட் ஃபிலிம்ஸு. ஸோ நிறைய ஃப்ராட் தான் இதில் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ கேர்ள்ஸ் பொறுத்த வரைக்கும் பா கேர்ள்ஸ் இல்லை பாய்ஸாக இருந்தாலும் பார்த்து போங்க. ஸோ அவங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ போய் டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அது நானும் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கும் நடந்திருக்கு, அதனால தான் சொல்கிறேன்.
இப்போ இந்த கேஸ்டிங் கவுச்சுன்னு எல்லாம் சொல்றாங்கல்ல, இதெல்லாம் நிஜமாவே உண்மையவா இல்லை உங்க உங்க கூட இந்த மாதிரி நடந்திருக்கா?
ம் இருக்கு. ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்ல ஒரு கேஸ்டிங் கால்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கேஸ்டிங் கால் இருந்தால் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஏமாத்துறவங்க தான் இருக்காங்க, ஃப்ராட்.
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? ஓகே,
நாங்கள் சான்ஸ் வாங்கி தரோம், இந்த மாதிரி உங்களுக்கு வர பேயில் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் எனக்கு, எயிட்டி பர்சன்ட் உங்களுக்கு, அந்த மாதிரி தான் இருக்காங்க நிறைய பேர். ஃப்ராட் தான், நானே சொல்கிறேன், எனக்கு நடந்திருக்கு. ஸோ நடக்கலன்னா கூட பிரச்சனை இல்லைன்னு சொல்லலாம்.
கொஞ்சம் அது சொல்ல முடியுமா? லைக் you know எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு விழிப்புணர்ச்சியாக கூட இருக்கலாம்ல, மேபி ஒரு அவேர்னஸ்.
ஸோ கேஸ்டிங் கால்னு சொல்லி ஒரு லொக்கேஷன் அனுப்பி அவங்க வந்து அங்கே வந்துட சொல்லுவாங்க. அப்புறமா அங்கே பார்த்தா சில ஷூட்ஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்கும். அங்கே பார்த்தா இவங்க ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டாக தான் இருப்பாங்க, கேஸ்டிங் கால்க்கே இருக்க மாட்டாங்க. ஸோ அங்கே போயிட்டு நமக்கு வந்து ஷூட்டிங் பார்த்துட்டு ஆ ஓகே நான் வந்து சார் கிட்ட பேசிடுறேன், ஆ நீங்கள் வந்து ரொம்ப ஃபேராக இருக்கீங்க, ஹீரோயின் ரோலுக்கு வந்து டஸ்கி ரோலாக வேணும். ஸோ என்னோட டைமும் வேஸ்ட் ஆகும், அவங்களோட டைமும் வேஸ்ட் ஆகணும்ல. போகிறப்பவே சொல்லிட்டு அந்த மாதிரி கூட்டிகிட்டு போகக்கூடாது. ஸோ அந்த மாதிரி எனக்கு நிறைய சீரியல்ஸ்லேயே வந்து ஹீரோயின் சான்ஸ் வந்தது. ஸோ அதனால் அவங்க சொல்லி கூட்டிகிட்டு போகாமல் அங்கே போயிட்டு ஆடிஷன்ஸு அதெல்லாம் பார்த்துட்டு, ஸோ நீங்கள் ரொம்ப ஃபேராக இருக்கீங்க, ஸோ ஹீரோக்கு வந்து டஸ்கி குயின் தான், அந்த மாதிரி அந்த மாதிரி தான் வேணும், அந்த மாதிரி சொல்லிட்டு வந்து வேஸ்ட் ஆஃப் டைம் நிறைய பண்ணியிருக்காங்க. நானும் அந்த மாதிரி நிறைய ஆடிஷன்ஸ்லாம் போய் அட்டன் பண்ணிட்டு அந்த மாதிரி அந்த ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த கேஸ்டிங்னால இப்படி தான் சொல்லி நான் வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
இப்போ ஆல்மோஸ்ட் வந்துட்டு எல்லாருமே ஃப்ராடாக தான் இருக்காங்க எல்லாமே வந்துட்டு.
ஆமாம், அதுதான் அந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட்.
இந்த மிஸ்யூஸ் எல்லாம் நடக்குது,
ஆ கேஸ்டிங்லேயும் மிஸ்யூஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க.
எப்படியெல்லாம் நடக்கும் அது?
அது ஓப்பனாகவே கேட்பாங்க அவங்க, அட்ஜஸ்ட்மெண்ட்க்கு வரீங்களா, இந்த மாதிரி என்ன பே வாங்கிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி. கேஸ்டிங்னா உங்கள் கேஸ்டிங் ஒர்க் மட்டும்தான் பார்க்கணும். ஸோ கேர்ள்ஸ் கிட்ட போய் அந்த மாதிரி பண்ணுறது அதெல்லாம் வந்து ரொம்ப இது அது பாய்ஸாக இருக்கட்டும் கேர்ள்ஸாக இருக்கட்டும், அது வந்து பார்த்து போனால் நல்லா இருக்கும்னு சொல்லி என்னோட சைட்லேருந்து நான் சொல்லுவேன்.
இல்லை, இப்போ இந்த கேஸ்டிங் கூப்பிடுறாங்கல்ல, ஐ மீன் மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கெல்லாம் கூப்பிடுறாங்களே, உங்களோட அப்ரோச் எப்படி தான் இருக்கும்?
ம்
இப்போ உங்ககிட்ட ஃபோன்
அப்ரோச் என்ன ப்ரோ, எல்லாருமே என்ன எதிர்பார்ப்பாங்க? கிவ் அண்ட் டேக் பாலிசி தானே.
ஓகே
ஸோ அதெல்லாம் சில பேர் இருப்பாங்க போகிறதுக்கு, சில பேர் போகாமல் இருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து அவங்க அந்த மீடியா இது யூஸ் பண்ண வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு வேணும்னா ஓப்பனாக வெளியே பேசிட்டு அவங்க இது பண்ணிட்டு போகலாம். அதுக்கு ஒன்று நான் இந்த மாதிரி சான்ஸ் வாங்கி கொடுக்குறேன், இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த ரோல் வாங்கி தரேன், அது வந்து இந்த மீடியா சைடு இழுக்க வேண்டாம்னு நான் சொல்கிறேன்.
அட்வான்டேஜ் எடுக்கக்கூடாது.
ஆமாம்
ஏன்னா நான் பர்சனலாக உங்ககிட்ட இந்த கேள்விப்பட்டது ஒரு ஸ்டோரி நீங்கள் என்கிட்ட சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா?
ஆமாம்.
உங்க உங்ககிட்ட இந்த மாதிரி ஃபோன் கால் வந்தது, நைஸ் பே எல்லாமே சொன்னாங்க.
ம்
பட் ஃபைனலாக நீங்கள் இது கேட்டதுக்கு அப்புறமா நீங்கள் போனீங்க நேரில், அதுக்கப்புறமா அடிச்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா?
ம் ஆமாம் ப்ரோ.
ஸோ அது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு.
ம் ஏன்னா வந்து இப்போ நம்ம போகலாம் ப்ரோ, போயிட்டு அது நான் எல்லாருக்குமே வந்து அவங்கவுங்க பர்சனல்ஸ் இருக்கும். ஸோ பேசிட்டு நீங்கள் வந்து டைரக்டாக டீல் பண்ணுறது வேற, ஓகேங்களா? இது எதுக்கு நான் வந்து சான்ஸ் வாங்கி கொடுக்குறேன், உங்களுக்கு நான் இது பண்ணுறேன் அது பண்ணுறேன் செட்டில் பண்ணுறேன், அதெல்லாம் தேவையில்லாத டாக்ஸ் இல்லையா? மீடியானா அந்த நம்ம மீடியா பற்றி மட்டும் தான் பேசணும். ரோல் இருக்கா இல்லையா அது ஓப்பனாக சொல்லிடணும். அப்பார்ட் ஃப்ரம் that வெளியே போயிட்டு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் எல்லாமே கொலாப்ஸ் பண்ண வேண்டாம்னு தான் நான் சொல்கிறேன்.
பட் அது எப்படி தான் உங்களுக்கு அந்த தைரியம் வந்தது போயிட்டு சரி ஓகே நேரில் போயிட்டு நம்ம அடிச்சுட்டு வரலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு போயிட்டு அடிச்சுட்டு வந்தீங்கல்ல?
இந்த ஒரு தப்பு அடுத்த பொண்ணுக்கு நடக்கக்கூடாது இல்லை ப்ரோ, அதனால.
ஓ, அதனால Super bro, super bro. ஏன்னா அந்த ஸ்டோரியை கேட்கும் போதே எனக்கே லைட்டாக அஸ்பைரிங்காக இருந்தது. ஓ my God, சிங்க பெண்ணே. ஸோ அதே மாதிரி வந்துட்டு இப்போ இந்த கேஸ்டிங் கவுச் இதெல்லாம் வந்துட்டு நடந்துட்டே இருக்கு. இப்போ உங்களை பார்க்கும்போது உங்களோட இன்ஸ்டாகிராம்ஸ் வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். டு பி ஹானஸ்ட் அது உங்களோட இஷ்டம், உங்களோட ப்ரைவேட்ஸும் நீங்கள் போடுறீங்க.
ம் ஆமா.
இதை பார்த்துட்டு கூட சில பேர் வந்துட்டு அப்ரோச் பண்ணலாம்ல, ஓகே இவங்க இது இதெல்லாம் போடுறாங்கன்னா.
யா பண்ணியிருக்காங்க. ஸோ சி தெரியாதவங்களாம் நாங்கள் வந்து இவங்களோட ஃப்ரெண்டு அவங்களோட ஃப்ரெண்டு அப்படி மெசேஜ் பண்ணுவாங்களே. நாம் இப்போ ரிப்ளை பண்ணாதானே ப்ரோ அந்த கான்வர்சேஷன் அதிகமாகும். ஸோ பார்த்துட்டு நம்ம வந்து டேக் it ஈஸியாக எடுத்துக்கிட்டா அது ஒன்று ஒன்று ரெண்டு இருந்தால் பரவாயில்ல. நம்ம இந்த மீடியா ஃபீல்டில் இருந்தால் நம்ம அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்க கூடாது.
அதே மாதிரி இப்போ நிறைய பேருக்கு வந்துட்டு ஹீரோயின் ஆகணும்னு சொல்லிட்டு ஆசையாக இருக்கும். ஸோ அந்த ப்ராசஸ் எல்லாம் எப்படி நடக்கும்? அவங்களுக்கும் அந்த மாதிரி அப்ரோச்சஸ் எல்லாம் வந்திருக்கா?
எனக்கு அந்த மாதிரிலாம் வந்ததில்லை. சி எங்களோட ஃபேமிலி ஃபுல்லாகவே மீடியாலே இருக்கிறதுனால நான் ஃபுல்லாக ரெக்கமெண்ட்லேயே போயிட்டேன். ஸோ அந்த மாதிரி அப்ரோச் எதுவுமே வந்ததும் இல்லை. நான் அந்த ஹீரோயின் ரோலுக்கு நான் வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் காட்டிக்கலை.
அதே மாதிரி ஏன் ஆயிஷா ப்ரோ இவ்வளோ கேப்? ஏன்னா வந்துட்டு டெஃபினட்டாக உங்களுக்குன்னு ஒரு ரசிக கூட்டமே இருக்குது, நிறைய பேர் உங்களை ஃபாலோ பண்ணுறாங்க, நிறைய பேர் உங்களை வந்துட்டு பிடிக்கும்னு கூட சொல்லலாம், ஓகேவா?
ம் ம்
பட் ஏன் நீங்கள் வந்துட்டு ஒரு மீடியாக்குள்ள ஃபுல் ஃப்ளெஜ்டாக இறங்காம அப்பப்போ வந்துட்டு போகிறது? லைக் you know
அதுதான் ப்ரோ நானும் சொல்கிறேன். ஸோ நம் நமக்கு எனக்கு வந்து ந- ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டை நான் காமிச்சிக்கல. ஸோ எனக்கு வந்து அந்த ஆங்கரிங் பண்ணுறது, மீடியாவில் இருக்கிறது எல்லாமே ரொம்ப பிடிக்கும். எல்லாமே பிடிச்சதா பண்ணுறேன். ஸோ என்னோட ஃபேன்ஸும் சரி ஃபேமிலிஸும் சரி, பிடிச்ச விஷயத்த நீ இன்னும் பிடிச்சி பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் இந்த டூ இயர்ஸ் நான் பிஸ்னஸில் கான்சென்ட்ரேட் பண்ணுறதுனால இந்த ஒரு டூ இயர்ஸ் வந்து மீடியா வந்து இது பண்ணிட்டு இப்போ நான் அகைன் வரலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன்.
நம்ம இன்டர்வியூ மூலியமா.
ஆமா, கண்டிப்பா அது மூலியமா கூட நம்ம இங்க வச்சுக்கலாம்.
அதே மாதிரி இப்போ நிறைய பேருக்கு வந்துட்டு எடுத்த உடனே ஊர் சைட்லேருந்து இங்கே வராங்க. நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு மாடல் ஆகணும், பெரிய செலிபிரிட்டி ஆகணும்.
ம்
அதுக்கப்புறமா சில பேரெல்லாம் வந்துட்டு ஒரு கனவோட நம்ம சென்னைக்கு வருவாங்க. இவங்களெல்லாம் இங்கே எப்படி தான் ஹேண்டில் பண்ணுறாங்க? ஏன்னா வந்துட்டு இவங்களோட நெட்டில் இருக்கிற ஃபிஷ் மாதிரி தான் நிறைய பேர் பார்க்குறாங்க, அந்த மாதிரி தான் அப்ரோச் பண்ணுறாங்க.
ம்
ஸோ இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிளில் நீங்கள் எதனா கேள்விப்பட்டிருக்கீங்களா இந்த மாதிரி ஒரு பொண்ணு?
எஸ், எடுத்ததும் நம்ம வந்து நடிச்சா ஹீரோயினா தான் நடிக்கணும், ஹீரோவா தான் நடிக்கணும் அப்படின்னு யாருக்குமே அமையாது. See zero point one percent தான் மேபி ஒரு லக்ல வந்து ஆம், ஏதாச்சும் ரெக்கமெண்ட்ல யாராச்சும் ரெஃபர் பண்ணா அப்படி நடக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணாதான் அது வந்து நமக்கு நல்லா இருக்கும்.
நேச்சுரலாக இருக்கும்.
எஸ், நேச்சுரலாக இருக்கும். எடுத்ததும் அப்படி பண்ணிட்டு டக்குன்னு நமக்கு டவுனும் ஆகும் இல்லை ப்ரோ. ஸோ அதனால நம்ம எதுவாக இருந்தாலும் பொறுமையா எல்லாமே இது பண்ணாதான் நமக்கும் நல்லா இருக்கும், ஃபியூச்சருக்கும் நல்லா இருக்கும் நமக்கு.
இப்போ வர யங் மாடல்ஸ்க்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? Because you know நீங்கள் ஒரு ரோல் மாடலாக இருப்பீங்க எல்லாருக்குமேனா. You are like a perfect பேக்னு கூட சொல்லலாம். எல்லாமே அழகு தான், நீங்கள் அழகு கண்ணின்னு கூட சொல்லலாம். சொன்னால் ஃப்ளர்ட் பண்ணுறேன்னு சொல்லுவீங்க, பட் உங்களுக்கு தெரியும் நான் ஃப்ளர்ட் எல்லாம் பண்ண மாட்டேன். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு வர மாடல்ஸ்க்கெல்லாம் என்ன சொல்லுவீங்க? லைக் அவங்க நிறைய பேர் வந்துட்டு
மாடல்ஸ்க்குலாம் அதுதான் சொல்கிறேன், ஏஜென்சி மூலிமா போயிட்டு மாடலிங் ஆகுறேன், இந்த மாதிரி சான்ஸ் கொடுக்குறேன், அந்த மாதிரி போய் ஏமாறாதீங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் உங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிள்ஸில் நாலு பேர் கூட கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா என்ன ஸ்டெப் வேணாலும் எடுங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
அதே மாதிரி ஆயிஷா ப்ரோ, நிறைய பேர் உங்ககிட்டே வந்து அப்ரோச் பண்ணியிருப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஹோஸ்ட்டாக இருக்கீங்கன்னா டெஃபினட்டாக வந்துட்டு உங்ககிட்ட வந்து அப்ரோச் பண்ணியிருப்பாங்க. ஒரு சில பேர் வந்துட்டு நல்ல பேர் இருந்தாலும் ஒரு சில தப்பான அப்ரோச்சஸ் எல்லாம் நடந்திருக்கும்ல.
ம் அது ஒரு டைம்ல இருந்தது ப்ரோ. சி, நான் மீடியால வந்து ஒரு டென் இயர்ஸாக இருக்கேன். நீங்க சொன்ன கான்செப்ட்ல அது ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடியே முடிஞ்சு போச்சு. ஸோ இப்போ நான் அதுல வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணாம, சார் டேக் it ஈஸியா, நீ தானே பேசுறதானே, பேசுறவங்க பேசிட்டு தானே இருப்பாங்க, அதை நம்ம பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டா மட்டும் தான் நம்ம வந்து அதை சீரியஸ் ஆக்க முடியும், கான்வர்சேஷன் அதிகமாகிடும். ஸோ நம்ம டேக் it ஈஸியாக எடுத்துக்கிட்டா அது ஒன்றுமே ஆகாது.
ஓகே, ஆயிஷாவுக்கு வந்துட்டு ஃபியூச்சரில் என்ன தான் ஆகணும்னு ஆசை? லைக்
ஒரு நல்ல பிஸ்னஸ் உமனாக ஆகணும்.
ஓகே, என்டர்பிரனர் ஆகணும். ஆனால் மீடியா சைடு இன்ட்ரெஸ்ட்டில் ஒரு ஹீரோயின் அந்த மாதிரி.
மீடியா சைடும் பண்ணலாம் ப்ரோ. பட் நான் இப்போ நான் எனக்கு வெப் சீரிஸ் போயிட்டுருக்கேன் நெட்ஃப்ளிக்ஸில். ஸோ மூவிஸில் வந்து நான் வந்து இது வரைக்கும் நான் பண்ணதில்லை. ஸோ பண்ணாலும் ஒரு நல்ல கேரக்டராக, ஸோ எல்லாருக்குமே தெரிகிற மாதிரி ஒரு கேரக்டர், அந்த மாதிரி ஒரு கேரக்டருக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
சரி, ஓகே, யார் கூட ஆயிஷாவுக்கு நடிக்கணும்னு ஆசை?
சூர்யா சார் தான்.
சீரியஸாவா?
எஸ், நான் வந்து சின்ன வயசுலேருந்தே அவங்களோட டைஹார்ட் ஃபேன்.
என்னை பார்த்தா அப்படி இல்லை? என்னை பார்த்தா அப்படி இல்லை?
நம்ம நடிக்கலாம் ப்ரோ. சூர்யா சாரும் எல்லாரும் ஒன்றா ஆயிட முடியுமா?
இல்லை, நான் கேட்குறேன்.
எல்லாருக்குமே ஒவ்வொன்றா இருக்கும்ல. ஸோ ரெக்ஸ் ப்ரோக்குன்னா ஒரு ஸ்டைல் இருக்கும், அந்த பேசுகிற ஸ்லாங் இருக்கும். ஸோ அது ஒரு ஸ்டைலு. சூர்யா சாருக்குன்னா எல்லாமே ஆக்டிங்கு, சிங் பண்ண தெரியும் ப்ரோ.
நான் நல்லா நடிப்பேன் தெரியுமா?
நம்ம வாழ்க்கையில நடிச்சிட்டு தானே ப்ரோ இருக்கோம் எல்லாமே.
சரி, ஓகே. எந்த இயக்குனர் கூட உங்களுக்கு ஒர்க் பண்ணணும்னு ஆசை? லைக் இவங்களோட டைரக்ஷன்ல எனக்கு ஒர்க் பண்ணணும்னு ஆசை.
கௌதம் வாசுதேவன்.
அப்படியா? ஷோர்.
ஷியோர்.
அப்போ நீங்கள் ஏன் ப்ரோ ஃபுல்லாக மீடியாவில் வந்துட்டு ஃப்ளெஜ்டாக இறங்கி போய், you know எனக்கும் ஆசை தானே நீங்களும் வந்துட்டு ஒரு பெரிய ஸ்க்ரீனில் வரணும்,
கண்டிப்பா நம்ம ஃபேன்ஸ்க்காக வந்து நிறைய பேர் வந்து நான் பிக் ஸ்க்ரீன்ல வரணும்னு சொல்லி நினைக்கிறாங்க.
நானும் உட்காந்து தேட்டரில் கை தட்டணும்,
ஸோ ஒரு நல்ல கேரக்டர் வந்தா நான் கண்டிப்பா பண்ணுவேன்.
நீங்கள் காரில் போவீங்க, நான் டாடா காமிச்சிட்டு போவீங்க, கரெக்டா?
இல்ல ப்ரோ, அப்படிலாம் இல்ல. சேர்ந்து நடிக்கிற சீன்ஸா இருந்தாலும் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன்ல, என் ஃப்ரெண்டு நல்லா நடிப்பாங்க அப்படின்னு சொல்லி.
ஆனால் எனக்கு உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை ப்ரோ, நீங்கள் போனாலும் ரெக்ஸ் ப்ரோ வாங்க நம்ம சேர்ந்து காரில் போகலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போவீங்க.
எஸ், நமக்கு வந்து தெரிஞ்சது நம்ம நாலு பேருக்கு வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ்க்கே நம்ம ரெக்கமெண்ட் பண்ணா நம்மளும் நல்லா இருப்போம், நம்ம ஃப்ரெண்ட்ஸும் நல்லா இருப்போம் ப்ரோ. அதான் என்னோட concept.
நான் நிறைய விஷயத்தில் நீங்களும் என்னையும் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. I feel like you know you are a good friend of mine as well as a good சோல்னு கூட சொல்லலாம்.
Yes,
ஏன்னா மற்றவங்களுக்கு எனக்கு தெரியாது, பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட நீங்கள் கரெக்டாக இருக்கீங்க. நீங்கள் ஒரு நல்ல ஒரு சில்லான ஒரு கேரக்டர், நம்ம வைபம் பண்ணியிருக்கோம்.
thank you, thank you bro.
அதே மாதிரி வந்துட்டு இப்போ இந்த மாடலிங் ஃபீல்டு, அதுக்கப்புறமா ஹோஸ்டிங்கு, சீரியல் ஆக்டிங்கு, இதெல்லாம் வந்துட்டு நிறைய பேர் உள்ளே வரணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. நிறைய பேர் வந்துட்டு மிஸ்யூஸாக இதாகிறாங்க. சில பேர் வந்துட்டு திடீர்னு இப்போ
எனக்கு வந்து ஆக்டிங்கை விட சொன்னா ப்ரோ, எனக்கு வந்து ஆங்கரிங் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். Because நான் ஆங்கரிங் சைடில் தான் நான் வந்து ஒரு ஆமா எயிட் இயர்ஸாக இருந்தேன்.
கடைசியாக நம்ம ரெண்டு பேரும் தான் ஷோவே பண்ணுவோம்.
ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் சின்ன வயசுலேருந்து ஸ்கூல் காலேஜ் டைம்ல எல்லாம் எல்லாமே வந்து எங்கள் வீட்லேயே சரி, நான் நான் மட்டும் தான் ரொம்ப பேசிக்கிட்டே இருப்பேன். அதனால நான் எனக்கு இந்த கேமரா ஃபியர் என்றைக்குமே இன்னி வரைக்கும் எனக்கு அதெல்லாம் வந்தது கிடையாது. ஸோ இப்போ போய் நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் ஆடிஷன் அட்டன் பண்ணோம்னா நமக்கு சில பேருக்கு கேமரா ஃபியர் இருக்கும், கேமரா ஆன் ஆனதோ பேச்சு வராது. அந்த மாதிரி எனக்கு இது வரைக்கும் எதுவுமே ஆனது கிடையாது.
அப்புறம் ஏன் ப்ரோ கடைசியாக என் கூட ஷோ பண்ணும்போது மட்டும் யோசிங்க, ஐயோ ரெக்ஸ் ப்ரோவா
ஸோ சி உங்களுக்கு எனக்கு தெரியாது ப்ரோ. ஸோ தெரியாதவங்க கூட நம்ம, நான் வந்து சோலோ இதுதான் நான் பண்ணியிருந்தேன். ஸோ தெரிஞ்சவங்க கூட நம்ம வந்து ஜாலியாக பண்ணுறதை விட தெரியாதவங்களை தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம பண்ணலாம்.
தெரிஞ்சதுக்கு அப்புறமா பண்ணலாம்.
ஸோ நம்ம ஷோ பண்ணதுக்கு அப்புறமா தான் நான் வந்து சி சேனல்ல இருந்து லீவ் ஆனேன். ஸோ அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து க்ளோஸ் ஆனோம்.
ஆனா கடைசியா நம்ம ரெண்டு பேரும் தான் பண்ணோம் ஷோ.
ஆமா.
ஆமா, அதுக்கப்புறமா இப்போ நிறைய பேர் வந்துட்டு பாத்தீங்கன்னா சோஷியல் மீடியா மூலியமா பிரபலம் ஆகுறாங்க. ஃபார் அன் எக்ஸாம்பிள் பலூன் அக்கான்னு சொல்லலாம், பீரோ அக்கான்னு சொல்லலாம்.
ம்
இவங்க எல்லாம் வந்துட்டு அட் அ டைம்.
ம் ப்ரோ, இதெல்லாம் வந்து பப்ளிக் பார்த்தீங்கன்னா பப்ளிக் வந்து நான்சென்ஸாக வந்து நடந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களே ஒரு பேர் வச்சுட்டு அதுக்கு வந்து அவங்களே வந்து அவ்வளோ ரியாக்ட் பண்ணிட்டு தேவையில்லாம வந்து சோஷியல் மீடியா மீடியா சைட்லாம் வந்து ரொம்ப சீப்பாக இப்போ போயிட்டு இருக்காங்க. ஆள் ஆளுக்கு மைக்கை தூக்கிட்டு சும்மா இருக்கிற ரீல்ஸை வந்து ட்ரெண்ட் ஆக்கி விட்டுறது நீங்களே பார்க்குறீங்க இல்லையா?
ஆமா,
ஸோ அவங்கள எல்லாருக்குமே வந்து மீடியா சைடு சப்போர்ட் பண்றதுனால அவங்களுக்கும் அது பெருசாக தான் தெரியும்.
இல்ல இப்போ நீங்க என்னதான் நினைக்கிறீங்க, இவங்க எல்லாம் வந்துட்டு ஒரே டைம்ல வந்துட்டு
ஸோ இப்போ வந்து யாருமே வந்து சில ரீல்ஸாக இருக்கட்டும், சில டாக்ஸாக இருக்கட்டும், உங்களுக்கே தெரியும் எந்த சைடு பார்த்தாலும் எல்லாம் மைக்கை தூக்கி சுத்திட்டு நீங்க உங்களுக்கு என்ன பிடிக்கும் இது பிடிக்குமா, ஆமா இது எல்லாமே பண்றதுனால சி கிட்ஸும் வந்து கெட்டு போறாங்க.
ஒரு அடல்ட்ரி கண்டென்ட்டாக தான் போயிட்டு இருக்கு.
ஸோ பேரண்ட்ஸ்க்கும் அதெல்லாம் பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி அப் அப்யூஸாக இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், வீடியோஸ் போடலாம், தப்பு இல்லை, அது அவங்களோட அவங்களோட இஷ்டம். ஸோ அது வந்து இந்த ஆடியன்ஸ் வந்து அவங்களுக்கு ஒரு பேர் வைக்கிறது, இது ம- அந்த மாதிரி பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணுறது, அது ரொம்ப நான்சென்ஸாக இருக்குது. அதுக்கு வந்து ஒரு மீடியாவும் சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாமல் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, இதனால வந்துட்டு டேலண்டடான பீப்புள்ஸ் வந்துட்டு பின்னாடி இருக்காங்கன்னு சொல்லி
ஆ அதுதான் சொல்றேன். இந்த மாதிரி வர்றதுனால இப்போ இருக்கிற டேலண்ட் பீப்புள்ஸு, லைக் மீடியா சைடும் சொல்றேன், நிறைய சேனல்ஸ்லாம் இப்போ வந்துட்டு இருக்குல்ல, நிறைய சேனல்ஸ் வந்து டவுன் பண்ணி ரொம்ப கேவலமா பேசுறாங்க பின்னாடி. ஸோ அந்த சேனல் பேர் நான் சொல்ல விரும்பல. ஸோ நிறைய பேர் வந்து அந்த சேனல்ஸை கேவலமா பேசுறாங்க. அந்த சேனல்ஸ் தான் வந்து வர ரீல்ஸ்க்கு அந்த இது எல்லாத்துக்குமே வந்து சப்போர்ட் பண்ணிட்டு ப்ரொமோஷன் பண்ணிட்டு அவங்கள ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க.
ப்ரொமோஷன் பண்றாங்க. ஸோ எல்லாத்துக்குமே காரணம்
ரீல்ஸ் பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம், அதை எ- எதுவுமே பண் பண்ணிக்கோங்க, அது அவங்கவுங்களோட இஷ்டம். ஸோ மீடியா சைடு வந்து சப்போர்ட் பண்ணாதீங்க. அது வந்து ரொம்ப பசங்களும் கெட்டு போவாங்க. ஸோ அந்த மீடியாவுக்கும் சேனலுக்கும் கெட்ட பேர் வரும்.
இப்போ இதனால வந்துட்டு நிறைய பேர் யோசிக்க மாட்டாங்களா, இப்போ நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஒரு வீடியோஸ் பண்ணால் நம்மளும் பிரபலம் ஆயிடலாம், நம்மளும் வந்துட்டு ஈஸியாக ஓவர் கம் ஃப்ரேம் ஆயிடலாம்.
அவங்களுக்கு தேவை வந்து வியூஸு. ஸோ இந்த மாதிரி வந்து அஹ், மக்களும் வந்து அதுக்கேற்ற மாதிரி சில பேர் சப்போர்ட் பண்ணிட்டு சுற்றிட்டு தான் இருக்காங்க. ஸோ எதுக்கு மீடியா சைடு தூக்கி விடுறாங்க அவங்கள வந்து அவங்களுக்குன்னு ஒரு பேரை வந்து அவங்களே உருவாக்கிக்கிறாங்க. ஸோ அதில் வந்து அவங்களுக்கு வந்து ஓ நமக்கு வந்து இந்த மாதிரி சப்போர்ட் இருக்கா, மேலும் மேலும் பண்ணதுனால அவங்களோட பேர் இறங்கிட்டு தான் வரும். ஸோ அது அவங்களுக்கு இப்போ தெரியாது, மேபி ஃபியூச்சர்ல தெரியலாம்.
அதான் இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ஓகே இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நம்மளோட பேர் கெட்டு போயிடுச்சு, அந்த மாதிரியான ஒரு ஜோனுக்கு தான் தள்ள விடுவாங்களா?
ஆமா, கண்டிப்பா. ஸோ இந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாது, கண்டிப்பா உங்களுக்கு அது ஒரு நாள் தெரிய வரும்.
Super bro. அதே மாதிரி இப்போ இதெல்லாம் பண்ணிட்டு பிரபலம் ஆயிடுறாங்கல்ல, இவங்களை எப்படி தான் பார்ப்பாங்க மக்கள் எல்லாம் பார்க்கும்போது?
ம் பிரபலம் ஆனா அது வந்து என்ன ப்ரோ, லைஃப் லைஃப் லாங் இருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்க? ஒரு சிலது வந்து ஹிட் ஆகலாம், எல்லாமே ஹிட் ஆகணும்னு நினைக்க முடியாதுல்ல.
ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் இப்போ மீடியாவே வந்துட்டு ஒரு ஆர்டிஃபிஷியலாக இருக்கு.
ஆமா ஆமா
சரி, ஓகே, இது இதே வந்துட்டு ஒரு சில பேர் நீங்கள் சொன்னது மாதிரி ஒரு சில சேனல்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன் சப்போர்ட் பண்ணுறாங்க இப்போ?
ஆமா.
ஏன்னா டு பி ஹானஸ்டாக சொல்ல போனால் இப்போ பெண்கள் மத்தியில் நிறைய பேர் வந்துட்டு என்ன யோசிக்கிறாங்கன்னா, நம்ம இந்த மாதிரி கண்டென்ட் பண்ணால் நம்ம வந்துட்டு பிரபலம் ஆயிடலாம், சீக்கிரமாக இதாயிடலாம், இதனால அப்பா அம்மாவோட மனநிலை எப்படி இருக்கும், அவங்க என்ன யோசிக்கிறாங்க, அதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க.
டு பி ஃப்ராங்காக வந்து சொல்றேன்னா, அவங்களுக்கு என்ன மம்மி டாடிக்கு தெரியாமையா பண்ணியிருப்பாங்க சொல்லுங்க? அவங்களுக்கு தேவை ஒரு ஃபேம். ஸோ அதுக்கு வந்து மக்களும் வந்து சப்போர்ட் பண்றாங்க, தூக்கி விடுறாங்க. சில பேர் வந்து பார்க்குற வீடியோஸ் வந்து ஸ்க்ரால் பண்ற வரைக்கும் நல்லா இருக்கும் அவங்களுக்கு. அவங்களுக்கு தேவை வியூஸு. இந்த மாதிரி இவ்வளோ அவங்களுக்கு வந்து பண்ற வீடியோஸ்க்கெல்லாம் இவ்வளோ வியூஸ் போகுது, இவ்வளோ லைக்ஸ் போகுது, சப்போர்ட் இருக்கு. சரி, அவங்கள தூக்கி இன்டர்வியூ எடுத்துட்டு அவங்கள டாப்ல தூக்கி விடலாமே. மீடியா சைடு வந்து என்ன நல்லவும் காட்டுவாங்க, கெட்டதும் காட்டுவாங்க.
இது மூலியமா காசு சம்பாதிக்கிறாங்க, கெட்டதும் காட்டுவாங்க,
ஸோ அவங்களுக்கு தேவை ஒரு ப்ரோமோ, அவங்களோட சேனல் வந்து இப்படி ஆகணும் அப்படி ஆகணும்னு சொல்லி இதுக்கு ஆ கா எல்லா சேனலுமே சரி, எல்லாருமே இப்போ நிறைய சேனல் ஓப்பன் ஆயிடுச்சுட்டு நல்லா சேனல்ஸ், டாப் சேனல்ஸ் இருக்கிறவங்களே இந்த மாதிரி போட்டு அவங்களோட சேனல்ஸை வந்து ரொம்ப குறைச்சிக்கிறாங்க.
அது மூலியமா காசு சம்பாதிக்கணும், இப்போதைக்கு இருக்கிற எல்லாரோட யூடியூப் சேனல் இது மூலியமா
அதுதான் சொல்றேன்.
இப்போ இது இது எந்த எதனாலனா எல்லாமே வந்துட்டு காசை நோக்கி தான் போயிட்டு இருக்கு அப்போ இந்த உலகத்துல.
ஆமா, Maybe money is always ultimate bro.
okay, so இது இப்போ அந்த பீரோ அக்காவோட ஒரு நியூஸ் ஒன்று கேட்டேன். அவங்க வந்துட்டு அந்த சப்ஸ்கிரிப்ஷன்னு சொல்லிட்டு இப்போ ஏதோ ஒன்று போயிட்டு இருக்குல்ல, அது பண்ண அது பண்ணி
ஆமா, அதுதான் ப்ரோ. சப்ஸ்கிரைப் பண்றவும் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ அமௌண்ட்டு, அதுவும் மணி தான்.
அது அது மூலியமா அவங்க வந்துட்டு கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு லட்சமாக எயிட்டி டூ லேக்ஸ் ருபீஸ் சம்பாதிச்சிட்டாங்க ஒரே மாசத்துலன்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம்
அது என்னதான் ப்ரோ அந்த சப்ஸ்கிரிப்ஷன்னா என்னது?
சி இப்போ வந்து நார்மல் வீடியோக்கும் அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ள போய் பார்க்கறதுக்கும் அது வேற மாதிரி வீடியோ இருக்கும்.
என்ன மாதிரியான?
ஸோ சி அவங்கவுங்க எப்படி போடுறாங்களோ, சி சில பே- அஹ் சில டைம்ல வந்து ஒண்ணுமே இல்லாம கூட இருக்கும், சில டைம் எதிர்பார்க்காத அளவுக்கு கூட வீடியோஸ் இருக்கும்.
ஓகே,
ஸோ அவங்களுக்கு என்ன, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணா இந்த மணி வந்து அவங்க அக்கௌண்ட்க்கு போகும். ஸோ அதுவும் மணி தான். எல்லாமே ப்ரொமோ அண்ட் மணி தான்.
ஸோ ஒரு சில ஏமாத்துறவங்களும் இருக்கிறாங்க, ஒரு சில பேர் ரியலாகவும் போடுறவங்களும் இருக்காங்க.
ஆமா, ரியலாகவும் இருக்கு.
ஸோ சப்ஸ்கிரிப்ஷன்னா ஆல்மோஸ்ட் வந்துட்டு வேற மாதிரியான கண்டென்ட் பார்க்கணுன்னா நீங்கள் இங்கே போயிட்டு பார்க்கணும்.
ஆமா ஆமா, எதுவுமே வந்து ஒரு யூஸ் இல்லாம இருக்காதுல்ல.
ஓ
இப்போ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா இவங்களுக்கு பாதி மணி, சோஷியல் மீடியாக்கு பாதி மணி.
ஓகே, ஸோ எல்லாமே காசு தான்.
எஸ்.
சூப்பர் ஆயிஷா ப்ரோ, இந்த இன்டர்வியூ மூலியமாக நிறைய விஷயங்களும் சரி, அதே மாதிரி நீங்கள் சொன்ன ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்துட்டு ரொம்பவே நல்லா இருந்தது. லைக் ஒரு சில சோஷியல் மீடியாவும் சரி, கேஸ்டிங்கு, அதுக்கப்புறமா சீரியல், அதே மாதிரி அப்கமிங் மாடல்ஸ் வந்துட்டு எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணலாம்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா சொன்னீங்க.
ம் ம்
இன்னொரு நேர்காணலில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் Ayesha bro.
thank you, thank you so much, thank you.
What's up bro?